ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மின் கட்டணம் செலுத்துவோருக்கு தமிழக மின்சாரத்துறை ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு தமிழகத்தில் மாதந்தோறும் மின் கட்டணம் செலுத்தும் முறையை நடைமுறைக்கு கொண்டு வரும் என அறிவித்திருந்தது. இது குறித்து தமிழக மின்வாரிய தலைவர் கூறுகையில், தமிழகத்தில் தற்போது மத்திய அரசுடன் சேர்ந்து டிஜிட்டல் மீட்டர்கள் பொருத்தும் பணி நடைபெற்று வருவதாகவும், இன்னும் அதிகமான டிஜிட்டல் மீட்டர்கள் தேவைப்படுவதால் டெண்டர் விடப்பட்டுள்ளதாகவும், அது கொள்முதல் செய்யப்பட்டவுடன் முதலில் அதிகமான மின்சாரம் பயன்படுத்தப்படும் தொழிற்சாலைகள் மற்றும் வீடுகளில் இதில் நடைமுறைப்படுத்திவிட்டு படிப்படியாக அனைத்து பகுதிகளிலுமே இந்த டிஜிட்டல் மீட்டரானது பொருத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை முடிந்த உடனே தான் படிப்படியாக மாதந்தோறும் மின் கட்டணம் செலுத்தும் முறையானது நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான பணிகள் மத்திய அரசுடன் இணைந்து துரிதமாக நடைபெற்று வருவதாகவும் சொல்லியிருக்காங்க.